அனைவருக்கும் AGNI Tutorial சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் எக்ஸசைஸ் கொஸ்டின் 10.2 தான் பார்க்க போகிறோம் அண்டர் the wave optics சாப்டர்ல. ஸோ வாங்க நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, what is the shape of the wave front in each of the following cases கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா அப்படின்னா, light diverging from a point source. Diverging அப்படின்னா வெளியே போகிறது, சரிங்களா? ஸோ டீவியேட் ஆகிறது தான் டைவர்ஜிங். கன்வர்ஜிங் அப்படின்னா ஒரே பாயிண்ட்ல மீட் ஆகுறது. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, light emerging out convex lens when the point source is placed at focus. ஒரு கான்வெக்ஸ் லென்ஸ் இருந்தது அப்படின்னா அதோட ஃபோக்கஸ் பாயிண்ட்ல இந்த இடத்துல ஒரு லைட் சோர்ஸ் வச்சா எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. தேர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, portion of wave front from light from the distant star. So ஸ்டார்ல இருந்து எர்த்தில் வந்துச்சு அப்படின்னா அதோடைய ஷேப் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அதோட டயக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைரெக்டாக சொல்யூஷன் போய்க்கலாம். அது கீழே கொடுத்துருக்கோம் பாருங்க. ஸோ இது வந்து ஒரு பாயிண்ட் சோர்ஸ்ல இருந்து நம்ம வந்து லைட் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து என்டையர் 360 டிகிரியில் இப்படி மூவ் ஆகும், கரெக்டுங்களா? ஸோ ஈச் பாயிண்ட்ல வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா வேவ்லெட்ஸ் மார்க் பண்ண போறோம். அப்படி வேவ்லெட்ஸ் மார்க் பண்ணிட்டு நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்லையுமே நம்ம வந்துட்டு வேவ்லெட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஸ்பெரிக்கல் ஷேப்ல தான் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பேசிக் ஸ்டார்டிங்ல கைஜென்ஸ் வந்து சொல்லியிருப்பாரு, சரிங்களா? அப்போ பாயிண்ட் சோர்ஸ் என்ன கொடுக்கும் அப்படின்னா ஸ்பெரிக்கல் ஷேப் வந்து கொடுத்துருக்கும். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு கான்வெக்ஸ் லென்ஸு, அதோட ஃபோக்கஸில் ஒரு லைட் சோர்ஸ் வைக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுவோம்னா நம்ம எல்லா ரேஸும் அப்படியே எடுப்போம், கரெக்டுங்களா? ஸோ பிரின்சிபல் ஆக்சஸில் போச்சுன்னா அன்டிவியேட் ஆயிரும், ஸோ நேராக போகும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லென்ஸுக்கு வழியே போகும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா பேரலாக மாறிடும். இப்போ எல்லா ரேஸ்லையும் நான் ஒரு பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறேன், வேவ்லெட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறேன் ஈக்குவல் டிஸ்டன்ஸில். அப்படி பண்ணும்போது நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா நான் ஒரு லைன் ஜாயின் பண்ணேன் அப்படின்னா அந்த வேவ்லெட்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னா ஃபைனலாக எனக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் வேவ் ஃப்ரண்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணும். ஸோ அதுக்கு பேர் வந்துட்டு பிளேன் வேவ் ஃப்ரண்ட்ஸ், சரிங்களா? அப்போது எனக்கு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பிளேன் வேவ் ஃப்ரண்ட் தான் வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஸ்டார் இருக்குது, நம்ம இந்த இடத்துல வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா எர்த் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மல்டிபிள் ரேஸ் எடுத்தோம் அப்படின்னா சேம் கான்செப்ட் தான். எப்படி வந்துட்டு கான்வெக்ஸ் லென்ஸில் ரிஃப்ராக்ஷன் ஆகி வருதோ அதே மாதிரி தான் இங்கே என்ன ஆகும் அப்படின்னா பிளேன் வேவ் ஃப்ரண்ட் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ இவ்வளோதாங்க சிம்பிள் கான்செப்ட் புரிஞ்சிட்டோம் அப்படின்னா சொல்யூஷன் ஈஸியாக போட்டுடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் கமெண்ட்டை ஃபார்வர்ட் பண்ணுங்க. Okay, thank you.
Audio Jungle.